ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி குட்டீஸ்களை குசிப்படுத்துகிற மாதிரி ஒரு ரெசிபி தாங்க. ஆமாங்க, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு வெண்ணிலா ஐஸ்கிரீம் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? அரை லிட்டர் பால் இருந்தாலே போதுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நான் அரை லிட்டர் அளவுக்கு ஆரோக்கிய பால் எடுத்திருக்கேன். திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. பாலில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த பாலை நல்லா காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ பால் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஐஸ்கிரீம் வந்து நல்லா ஸ்வீட்டாக சில்லுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா இதை காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கஸ்டர்ட் பவுட்ரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் தான் எடுத்துருக்கிறேன். மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பாலுக்கு மூணு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு நல்லா திக்கான க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இதில் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லைனா காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்தால் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. நம்ம வந்து காய்ச்சி வச்சுருக்கிற பால் கூட இதை சேர்க்க போகிறோம். அடுப்பில் பால் இருக்குது, சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ இந்த கஸ்டர்டு வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஏன்னா சேர்த்தோன்னே திக்காயிரும். ஏன்னா பால் வந்து தண்ணி சேர்க்காமல் வச்சுருக்கோம், கஸ்டர்டு பவுடரும் நிறையா சேர்த்துருக்கோம். அப்போ இதை கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு திக்கான ஒரு க்ரீம் பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போது கஸ்டர்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா சில்லுன்னு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் அரை மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா ஆற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிறலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து கஸ்டர்ட்லேயே வெண்ணிலா ஃப்ளேவர் தான் இருக்குது. ஐஸ்கிரீமுக்கு ஃப்ளேவர் தூக்கலாம் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரீ ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த பாக்ஸில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டுட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா க்ரீம் மாதிரி நல்லா பொது பொதுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் அரைக்கணும். அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் நல்லா செட் ஆகி வரும். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போவே பாருங்கள், நல்லா க்ரீமாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. நம்ம வந்து எந்த க்ரீமுமே சேர்க்கலை, ஆனாலுமே நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ இதை சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். நம்ம மறுபடியும் இதை செட் பண்ண வைக்கணும். உங்களுக்கு எந்த பாக்ஸ் இருக்கோ அதில் நீங்கள் ஊற்றி செட் பண்ண வச்சுக்கோங்க. ஏதாவது பழைய ஐஸ்கிரீம் பாக்ஸு இல்லைன்னா கண்ணாடி பாக்ஸு இப்படி எது இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் அதே பாக்ஸ்லேயே சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா டைட்டாக மூடிட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் வச்சு நம்ம ஐஸ்கிரீம் செட் பண்ண வச்சிடலாம். மீதம் இருக்குது, அதை வந்து இது மாதிரி நான் பாட்டில் ஊற்றி வச்சுக்க போகிறேன். இதில் சாப்பிடும்போது குல்ஃபி மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதிலே ஊற்றி செட் பண்ண வச்சுக்கலாம். மீதம் இருக்கிறதையும் நான் இன்னொரு பாக்ஸில் ஊற்றி செட் பண்ண வைக்க போகிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரீசரில் தான் வைக்கணும். வச்சுட்டு ஒரு பத்து மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு ஐஸ்கிரீம் செட் ஆகிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். நான் வந்து நைட்டு செஞ்சு வச்சேன். இப்போ காலையில் பத்து மணி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. எங்கிட்ட ஐஸ்கிரீம் எடுக்கிற அந்த ஸ்கூப்பர் கரண்டி வந்து இல்லை, அதனால் நான் நார்மல் கரண்டியில் தான் எடுக்கிறேன். இது போல் மெதுவாக வச்சு இழுத்திங்கன்னா இது போல் உருண்டை உருண்டையாக நமக்கு பால் மாதிரி வரும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வெயிலுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா சில்லு சில்லுன்னு செம்மையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் ஒரு கண்ணாடி பவுலில் செட் பண்ணிக்கிட்டேன். குட்டியாக ஒரு குல்ஃபி பாட்டில் ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுவுமே நல்லா செட் ஆயிருந்துச்சு. காலையிலே என் பையன் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டாப்புல, அதை ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னையே. இது வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சுட்டு இப்போ தான் நான் எடுத்திருக்கேன். இது மேலே அழகுக்காக பார்த்திங்கன்னா பாதாம் முந்திரி இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறலாம். சாக்லேட் இருந்துச்சுன்னா மெல்ட் பண்ணிட்டு சேர்த்திங்கன்னா அதுவுமே சூப்பராக இருக்கும். என்கிட்ட சாக்லேட் இல்லாதனால நான் வந்து இந்த டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கிறேன். இதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஐஸ்கிரீம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ சாஃப்டாக நல்லா க்ரீமியாக சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கொளுத்துற வெயிலில் பிள்ளைங்க போகிறோம், வீட்டில் இருப்பாங்க. ஒரே ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ் இப்படி ஏதாவது நம்ம கடையில் வாங்கி கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அடிக்கிற வெயிலுக்கு நம்மளுக்குமே ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அதனால் செலவை மிச்சப்படுத்துகிற மாதிரி நம்ம வீட்டிலே இது போல் செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த சம்மர் லீவில் இருக்கிற குழந்தைங்களை குசிப்படுத்துகிற மாதிரி நல்லா குளு குளுன்னு வெண்ணிலா ஐஸ்கிரீம் வீட்டில் எப்படி செய்கிறது நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயிலில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, செலவுமே ரொம்ப கம்மி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.